உத்தரவு போட்டு நீனே நாங்கள் நோன்பு நோற்பதற்கு தௌஃபீக் செஞ்ச அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த புனிதமிக்க லைலத்துல் கத்ரில் ஒரு கையேந்திர அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிடு அல்லாஹ், எங்க பாவங்களை மன்னிச்சிடு அல்லாஹ், உலக முஸ்லிம்களை அமைதியா வாழ வச்சிடு அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க தொப்புள் கொடி உறவுகள் எங்கெல்லாம் பாதிக்கப்படுறார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஆஃபியத்தை கொடுத்துரு அல்லாஹ், வெற்றியை கொடுத்துரு அல்லாஹ். எதிரிகளுடைய சூழ்ச்சிகள்ல ஒன்றும் இல்லாமல் நீ ஆக்கி வச்சிரு அல்லாஹ். யா அல்லாஹ், எங்க உற்றார் உறவுகள் அனைவரும் நீ ஆபாத ஆக்கிடு அல்லாஹ். மீது கெட்ட எண்ணம் இல்லாமல் எங்களை பாதுகாத்துரு அல்லாஹ். கடுகு நேரம் கூட யாரையும் நாங்க தவறா விளங்க கூடாது ரப்பே. எங்களை விட எல்லாரும் நல்லவர்கள் என்று விளங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். நாங்கள் யாருக்கெல்லாம் இடையூறு செய்தோமோ அவர்களிடம் மன்னிப்பு கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். எங்களுக்கு யாரெல்லாம் இடையூறு செய்தார்களோ அவர்களை நாங்கள் மன்னிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ரமலானுடைய ஈதை சிறப்பாக கொண்டாடக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துரு அல்லாஹ். இலாங்கிறத பிச்சையா போட்டு ரப்பே, எங்கெல்லாம் அனைவருக்கும் அதை இஸ்திகாமத்தை ஆக்கிவே அல்லாஹ். கருணை கடலான ரப்பே, எங்களோட துவாக்கள் நீ கபூல் செஞ்சுக்க அல்லாஹ். உன்னை வருத்தப்படுத்தணுங்கிற ஆசை இல்ல ரப்பே, உன்னை வருத்தப்படுத்தணுங்கிற ஆசை எங்களுக்கு இல்ல அல்லாஹ். ஏதோ நப்சு ஷைத்தானுடைய பேச்சை கேட்டு உனக்கு நாங்க துரோகம் செஞ்சிருவோம் அல்லாஹ். யா அல்லாஹ், அதை நீ பார்க்காத ரப்பே. ஒரு ரஹ்மத்துக்கு முன்னால ஒண்ணும் இல்ல அல்லாஹ். நீ நாடியவர்களை மன்னிக்க தகுதியும் இருக்கு அல்லாஹ், நாடியவர்களை தண்டிக்கக்கூடிய தகுதியும் உனக்கு இருக்கு ரப்பே. ஒரு ரஹ்மத் ஆதரவு வச்சு கேட்கிற அல்லாஹ், எங்களை நீ தண்டிச்சிடாத ரப்பே. இந்த உலகத்துல எங்களை தண்டிச்சிடாத அல்லாஹ், ஆகிரத்துல எங்களை தண்டிச்சிடாத அல்லாஹ். உன் ஃபஸ்ல கொண்டு எங்களை மன்னிச்சு விட்டுரு அல்லாஹ்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். மக்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். பிறை 26 நோன்பு திறந்துட்டு 27 லைலத்துல் கதர் இரவை தொழுதுட்டு நாங்கள் பயான்லேயே கலந்துக்கிட்டோம். பயான் சிறப்பாக நடந்துச்சு. அதுமாரி ஒவ்வொரு நாளும் லாஸ்ட்டு 10 ஃபுல்லாகவே நாங்கள் வந்து ஃபுல் நைட்டு கண்ணு முழிச்சிட்டு தான் தொழுதுகிட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதேமாரி நீங்களும் துவா செஞ்சால் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா Dubai Rajali சேனலை.